இந்த தாடிக்காரன் பேத்தி இந்த குரூப்பில் இருக்கிற இந்த நாய்யை இப்போது ஒரு பாட்டை ட்ரெண்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. அதை பார்த்துட்டு வாங்க, அப்புறம் பேசுகிறேன் உங்ககிட்ட.
குச் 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 ஹோத்தா ஹை, என் தமிழ் மொழி உனக்கு தாத்தா ஹை, எங்க தமிழ் மொழி உனக்கு தாத்தா. பட்டா நாங்க பிரெஞ்சு படிப்போம், தேவைப்பட்டா நாங்க ஜெர்மன் படிப்போம், தேவைப்பட்டா நாங்க பின்னிஷ் படிப்போம், தேவைப்பட்டா நாங்க ஜாப்பனீஸ் படிப்போம், தேவைப்பட்டா நாங்க பஞ்சாபி படிப்போம், பெங்காலி படிப்போம், ஹிந்தியும் படிப்போம். கட்டாயப்படுத்தி படிக்க சொன்னா தூக்கி எறிவோம்.
சொல்கிறா அந்த பன்னி மாதிரி ஃபேண்ட்டு சட்டையை போட்டுக்கிட்டு, ஒரு டிஷர்ட்டு இந்த ஜீன்ஸு ஆம்பளை பேண்ட் மாதிரி போட்டுக்கிட்டு அவ சொல்கிறா, ஹிந்தியை திணிக்காதீங்க நாங்கள் கற்றுக்குறோம்னு சொல்லி. மொதல் தமிழை திணிக்கணும் உங்களுக்குலாம். தமிழ் இந்த தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை காப்போம், நாங்கள் தமிழை கைவிட மாட்டோம், இவன் வெட்டுவோம் குத்துவோம் சொல்லி அடாவடித்தனமாக இந்த பேசுகிறது போராட்டம் பண்ணுறலாம் பண்ணுறீங்களே, ஒரு திருக்குறள் சொல்ல முடியுமா? ஐநூறுரூவா ப்ரைஸு அப்படின்னு சொல்லி ஒரு சில யூடியூப் சேனல் இந்த சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஏரியாவுக்குள்ளே போயிட்டு ஒரு ஒரு முக்கியமான பகுதிகளில் போயிட்டு கேட்குறாங்க, ஒரு திருக்குறள் சொல்லுங்கன்னு. ஒரு நாய்க்கும் தெரியல. நீங்கள் தான் பெரிய இந்த தமிழை காப்பாற்றி இப்படி மைத்தை பிடுங்குற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் தமிழை காப்பாற்றலாமா? தமிழை அழிக்கிறதுக்கு வந்திருக்கீங்க நீங்களும் இந்த திராவிட அரசாங்கங்களும் இந்த திராவிட கொள்கை கொண்ட அந்த நாய்களும். தமிழை காட்டு மிராண்டி மொழி, த எங்கள் திருக்குறள் தங்கத்தட்டில் வச்ச மலம்னு சொன்ன நாயோட ஃபோட்டோவை கீழே வச்சுக்கிட்டு நீ பாட்டு பாடுறேன்னா, நாங்கள் தமிழ் மொழியை காப்போம்னு பாட்டு பாடுனா அப்போ அதை வேடிக்கை பார்க்குற நாங்களாம் நான் முட்டா பயல நாங்கள்? ம் உங்கள் அம்மாவுக்கு மட்டும்தான் நீ பத்து மாதம் நீ பிறந்திருக்க, நாங்களாம் என்ன குறப்பிரசவத்தில் பிறந்தவன் தான். தமிழை அழிக்கிறதுக்கு வந்த தீய சக்திகள் நீங்களாம். தொடர்ச்சியாக ஒரு அஞ்சு நிமிஷம் தமிழில் பேச முடியல, இங்கிலீஷ் உள்ளே வந்துடுது. அப்போ ஹிந்தியை திணிக்கிறாங்களா இங்கிலீஷை திணிக்கிறாங்களா? தன்னை அடிமைப்படுத்தி வச்சுருந்த நாயோட முட்டாப்பய மொழி ஆங்கிலத்தை கற்றுக்கிறத காட்டுற அந்த ஆர்வம், அதை உள்வாங்கிக்கிற அந்த ஆர்வம், சுத்தமான தமிழ் பேச எங்கள் எங்களால் ஒன்றும் பண்ண முடியலையே. இதுக்கு யார் காரணம்? எங்கள் அப்பா தலா காரணம், அரசாங்கம் தான் காரணம். ஒன்றும் ஒன்றும் எதுவுமே பண்ணாமல் சும்மா நாங்கள் தமிழை காப்போம் தமிழை காப்போம் தமிழை காப்போம். இன்னும் அந்த ஹிந்தி எதிர்ப்பு அதை வச்சு அரசியல் பண்ணாதீங்கடா, இன்னும் நிறையா பண்ண வேண்டியது இருக்குது. வீதியில் வந்து பாருங்கள், ஒருத்தனை செத்துட்ருக்கேன், மக்கள் ஊரம் குடிச்சு புட்டு விஷசாராயம் கொள்ளச்சாராயம் ஏகப்பட்ட பஞ்சாயத்து ஓடிட்டுருக்கு. இப்போ டாஸ்மாக் ஊழல் இப்போ ரீசெண்டாக ஆயிரம் கோடின்னு அவங்க சொல்கிறாங்க. இல்லை இல்லை நாற்பதாயிரம் கோடி இருக்குன்னு இன்னொரு குரூப்பு கிளம்புது. எது உண்மைன்னு தெரில. இங்கே இதெல்லாம் இதெல்லாம் திசை திருப்புறதுக்கு இங்கிட்டு இவளுக பாட்டு பாடி திருறாளுங்க. வெக்கமாக இல்லை? வீதியில் வந்து ஒத்தையில் நின்று பாருங்க நீங்களாம், மக்கள் செருப்பை கொண்டு அடிப்பாங்க உங்களை. நன்றி, வணக்கம்.